அனைவருக்கும் வணக்கம். எவ்வளவு ஆரோக்கியமான உணவாக இருந்தாலும் அதை சரியான நேரத்தில் சாப்பிட வேண்டும். தவறான நேரத்தில் சாப்பிடும் பொழுது அதுவே உடலுக்கு கேடு விளைவிக்கும். அப்படி நாம் எப்பொழுதுமே தவறாக செய்யும் ஒரு விஷயம் தினமும் இரவில் வாழைப்பழம் சாப்பிடுவது. ஜீரண சக்தியை அதிகரிக்கும் என்று நினைத்து கொண்டு தினமும் இரவில் வாழைப்பழம், apple ஆகிய இரண்டு பழங்களையும் சாப்பிடும் பழக்கம் நம்மில் பலருக்கும் உண்டு. வாழைப்பழத்தை மதிய உணவு நேரத்தில் தான் சாப்பிட வேண்டும். அப்பொழுது தான் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். மாறாக இரவில் சாப்பிட்டு வந்தால் உடலில் சளி சேர்ந்து கொண்டே போவதோடு ஜீரண பிரச்சனைகளையும் அது உண்டாக்கும். அதே போன்று ஆப்பிளை காலை சிற்றுண்டி நேரத்தில் தான் சாப்பிட வேண்டும். காலையில் ஆப்பிளை சாப்பிட்டால் அது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை மற்றும் கொழுப்பின் அளவை குறைக்கும். ஆப்பிளை இரவில் சாப்பிட்டால் வயிறு உப்புதல், வயிற்று பொறுமல் போன்ற உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் ஏராளமாக உண்டு. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.